Welcome to Ashali veetu samayal.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மார்க்கெட் கூடை தான் பார்க்க போகிறோம். மார்க்கெட் கூடை வந்து நம்ம இன்றைக்கி வந்து 3 கட்டில் போட்டிருக்கிறோம். ரோஸ் கலரில் வந்து ஒரு கட்டும், பச்சை கலரில் வந்து 2 கட்டு வச்சு போட்டிருக்கோம். கூட வந்து குறுக்கு லைன் வந்து நம்ம ப்ளூ கலரில் ஒரு கோடு கொடுத்துருக்கோம். நம்ம கூடை போட்டே இருக்கனால அது ஒயர் மிச்சம் இருந்து நம்ம கோடு கொடுத்துருக்கோம், நல்லா அழகாக இருக்கட்டுன்னு. இப்போ இதனுடைய அளவு பார்த்தோம்னா நம்ம வந்து 33 ஒயர் வெட்டி இருக்கிறோம். 18 ஒயர் பச்சையிலையும் 15 ஒயர் வந்து நம்ம ரோஸ் கலர்லேயும் வெட்டியிருக்கோம். 8 அடியில் வெட்டியிருக்கிறோம். இதுனே மெஷர்மெண்ட்டோடைய இதனுடைய அளவே இதுதான். இது மார்க்கெட் எடுத்துகிட்டு போகிறதுக்கு நமக்கு நல்லா இருக்கும். நம்ம கொஞ்சம் மீதி ஒயர் வச்சு இதிலே கைப்பிடியும் போட்டுட்டோம். இது வந்து நமக்கு ரொம்ப கரெக்டான கூட மார்க்கெட் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம நல்லா காய்கறி வாங்கிட்டு வரக்கு, நம்ம வெளியில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்லா இதாக இருக்கும். இப்போ நம்ம கைப்பிடி வந்து நம்ம இந்த ஒயர்லேயே போட்டனால நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும். இதனுடைய அளவு வந்து இதுதான். இப்போ இதுக்கு அடி போகிறதுக்கு வந்து நமக்கு வந்து எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்தோம்னா 13 வருஷம் தான் வச்சுருக்கோம். 13 வருஷம் நமக்கு அடி போகிறதுக்கு வந்து கரெக்டான அளவு. இது வந்து இதனுடைய அகலமே நமக்கு வந்து நல்லா கரெக்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி அளவு வச்சு போட்டு பாருங்கள். நம்ம நீள் கோட்டு வரிசையை பார்த்தோம்னா அதுக்கு வந்து 26 வருஷம் நம்ம கொடுத்துருக்கோம். 26 வரிசையில் வந்து 1.5 முடிச்சு நமக்குள்ளே போயிடுச்சு. மீதி இருக்கிறது வந்து இந்த கட்டத்தில் இருக்குது. இது நம்ம நல்லா அழகாக இருக்கும். இப்போ நம்ம பச்சை ரோஸ் வச்சோம் போகிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கலர் வந்து குறுக்கு கோடு கொடுத்தோம்னா இன்னும் பார்க்கறக்கு வந்து நம்ம பார்டர் கட்டின மாதிரி இருக்கும். அதனால் நீங்களும் இது மாதிரி மார்க்கெட் கூட வந்து இது இந்த அளவில் போட்டு பாருங்கள். போட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஆசாலியோட அஸ்ஸலாமு அலைக்கும்.